எண்ணினிய உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். கிளிநொச்சி பாரதிபுரம் தெற்கு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அரை ஏக்கர் காணி வந்து ஒரு வீட்டோட விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி தொடர்பான முழுமையான காணொலியை பார்க்குறதுக்கு முன்னுக்கு இப்போ தான் என்னுடைய சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை வந்து முழுமையாக வந்து பாருங்க. இப்போ வாங்க நாங்கள் வீடியோவுக்குள்ளே வந்து போகலாம். முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டபுள் கேட் வந்து போட்டிருக்குது. ஒரு கொஞ்சம் துண்டு மதிலால் கட்டி அங்கால வந்து தகரத்தால் அடைச்சிருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால வந்து தண்ணி லைன் எடுத்துருக்கணும், குடி தண்ணி லைன் இருக்குது. மூன்று பக்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொங்கிரீட் தூண் போட்டு இந்த மாதிரி வந்து டபுள் பெட்டு தகரத்தால் வந்து அடைச்சிருக்கிறாங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து அரை ஏக்கர் காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மரங்கள் எல்லாம் நிற்கிது, நல்ல சோலையாக இருக்குது முன்னுக்கே முத்தத்தில். இதில் ஒரு கஜி மரம் ஒன்று நிற்கிது பாருங்க, நல்லா நல்லா இருக்குது. கஜி மரம் வந்து பூத்து இருக்குது. இந்தா இந்த காயெல்லாம் பெறுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் தொங்கலில் வந்து வேலிக்கரையாக வந்து ஒரு பிள்ளையார் கோயில் ஒன்று வச்சு இந்த வீட்டுக்காரர்கள் வந்து கும்பிட்டு கொண்டு வராங்க. இது வந்து பிள்ளையார் சின்ன குட்டி கோயில் உண்டு. அந்த வீட்டுக்காரர்கள் வந்து வழிபட்டு கொண்டு வாரினோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து குழாய் கிணறு வசதி எல்லாம் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குழாய் கிணறு. இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குரோட்டன் கன்றுகள் எல்லாம் இருக்குது. இதில் ஒரு ஜாம் மரம் ஒன்று நிற்கிது, பெரிய மரம் ஒன்று. இந்தியாவில் ஒரு தென்னை ஒன்று நிற்கிது. ரெண்டு ரூம் கோல் கிச்சனோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வீடு ஒன்று இருக்குது. வீடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய வீடு இல்லை, ஒரு அளவான ஒரு சிறிய வீடு தான், ஒரு தற்காலிக வீடு அப்படி தான் சொல்லுவாங்க. இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாய்லெட் வசதி இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால வந்து குளிக்கிறதுக்குரிய இடம் இது. உள்ளுக்கு வந்து தொட்டியெல்லாம் கட்டி சவரெல்லாம் பூட்டியிருக்கிறாங்க. மேலே சவரெல்லாம் பூட்டியிருக்காங்க. இங்கே தொட்டியெல்லாம் கட்டி தொட்டிலுக்கு கீழே இங்கே மாபிள் பதிச்சிருக்கிறாங்க. சுற்றி வர வந்து அடைச்சிருக்காங்க. அதில் ஒரு கோழி கூடம் இருக்குது. இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாய்லெட் இருக்குது. டாய்லெட்டுக்கு மேலே வந்து தண்ணி டேங்க் வந்து வச்சுருக்காங்க. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மாமரம் ஒன்று நிற்கிது. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால வந்து மரவள்ளி தடிகள் வச்சுருக்காங்க. தொங்கல்லையும் வந்து ஒரு மாமரம் ஒன்று நிற்கிது.
மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அரை ஏக்கர் காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. ஏனேன் வீதியிலிருந்து சரியாக ஒரு அறுநூறு எழுநூறு மீட்டர் தூரத்தில் தான் அமைஞ்சிருக்குது. முக்கியமாக வந்து ஏனேன் ரோட்டுக்கு பக்கத்தில் தான், அதாவது வந்து நீங்கள் பஸ்ஸால் இறங்கி நடந்து வரக்கூடிய தூரத்திலான் இருக்குது. இங்கே அளவெல்லாம் பார்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் பத்தையாக இருக்கிறதால காணியினுடைய எல்லை பகுதி உங்களுக்கு தெரியுது இல்லை. பார்த்தீங்கன்னா தெரியும், தொங்கல்ல தெரியுது பாருங்க, ஒரு தென்னை மரம், அதான் காணியோட எல்லையாக இருக்குது. அப்படியே மொத்தம் அரை ஏக்கராக இருக்குது. நல்ல ஒரு பெரிய விஸ்தாரமான ஒரு காணி தான். வீடு வந்து அவ்வளோ பெருமதியான வீடாக தெரியல எனக்கு. அது ஒரு நார்மல் பட்ஜெட்டில் கட்டின வீடு தான். மற்றபடி காணி வந்து நல்ல பெருமதியான காணி. இதிலிருந்து கேம்பஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் தான் கேம்பஸ் வந்து இருக்குது. இந்த இடங்கள்ல கூடுதலாக வந்து நீங்கள் வந்து வீடுகள் கட்டினீங்கன்னு சொன்னால், ரூம்ஸ் கட்டினீங்கன்னு சொன்னால் வாடகைக்கு கொடுத்து கொள்ளக்கூடிய மாதிரி தான் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கத்தில் வந்து கேம்பஸோடு சேர்த்து கார்மெண்ட்ஸும் இருக்குது. ஆகவே நீங்கள் வந்து வாடகைக்கு கொடுக்கலாம். அந்த ரூம்ஸ்கள் கட்டி நீங்கள் பிஸ்னஸ் செய்யலாம். இங்கே அதில் பக்கத்தில் ஒரு புலாமரம் ஒன்று நிற்கிது பாருங்கள். அப்படியே அங்கால ஒரு பனை நிற்கிது. அப்படி ஒரு சில மரங்கள் நிற்கிது. இதில் வந்து ஒரு ஜம்பு மரம் ஒன்று நிற்கிது பாருங்கள். இப்படி எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரியான ஒரு நல்ல ஒரு வசதியான இடத்துல தான் அமைஞ்சிருக்குது. முக்கியமாக வந்து அறிவியல் நகருக்கு பக்கத்தில் இருக்கிறது. உங்களுக்கு குறிப்பாக சொல்லணும்னு சொன்னால் அறிவியல் நகர் கிராமத்துக்கு பக்கத்து கிராமம் தான் இந்த பாரதிபுர கிராமம். நல்ல ஒரு அமைப்பான காணி. இந்த காணியை நீங்கள் எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து என்னோட தொடர்பு கொண்டு இந்த காணியை வந்து பெற்றுக்கொள்ளலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணியினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று ஒரு கோடியே இருபது லட்சம் ரூபா வந்து சொல்கிறாங்க. காணிக்கு தான் இந்த பெருமதி. முக்கியமாக வந்து இது வந்து ஒரு உறுதி காணி. வீட்டுக்கு வந்து பெருமதி இல்லை. காணி வந்து ஒரு முக்கியமான ஒரு மைய பகுதியில் அமைஞ்சிருக்கிறதால காணிக்கு தான் வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பெருமதி ஒன்று இருபது சொல்கிறாங்க. ஆனால் பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விலையாக தான் இருக்குது. நான் வந்து இதில் என்னுடைய நம்பரை தரேன், எனக்கு அழைப்பு ஏற்படுத்துங்க. மேற்கொண்டு நாங்கள் கதைச்சு பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளலாம். முக்கியமாக மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள். மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.